காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி இருபத்தி நான்கு. உச்சகட்ட சாதனை துறவிக்கே. முமுக்ஷுத்வம் என்பதோடு இரண்டாவது ஸ்டேஜ் முடிகிறது. மனசின் அழுக்கையும் தடுமாட்டத்தையும் குறிப்பிடத்தக்க அளவுக்கு கர்மா பக்திகளால் போக்கிக் கொள்வது முதல் ஸ்டேஜ். சாதனா சதுஷ்டயம் இரண்டாவது ஸ்டேஜ். இதில் பின்பற்றும் சாதனங்களால் அழுக்கும் ஆட்டமும் மேலும் நன்றாக எடுபட்டு போயிருக்கும். ஏதாவது அஞ்சு பத்து பர்சன்ட் மிஞ்சி இருக்கலாம். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் விடுபடுவது ஒன்றே காரியம் என்று ஃபீல் பண்ணும் முமுக்ஷுவானவன் வீடு வாசலிலிருந்து விடுபட்டு, அதாவது சந்நியாசம் வாங்கி கொண்டு மூன்றாவது ஸ்டேஜுக்கு பிஹெச்டிக்கு போகிறான். அதாவது கடைசி கட்டத்தில் சந்நியாசிதான் ஆத்ம சாட்சாத்கார சாதனைக்கு அதிகாரி என்பதே ஆச்சாரியாளின் சித்தாந்தம். மற்ற பாசம், பந்தம், லோக காரியம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சந்நியாசியாகி ஆத்ம விசாரமே சதாகால சாதனையாக இருப்பவனுக்கு தான் பெரியதிலெல்லாம் பெரியதான பேரின்பம் பேரின்பம் என்கிற பிரம்ம அனுபவம் சித்திக்கும் என்பதே ஆச்சாரியாள் கொள்கை. உபனிஷத்துக்களிலிருந்து எடுத்துச் சொன்ன கொள்கை. ஆக மூன்றாம் ஸ்டேஜில் குருமுகமாக சந்நியாசம் வாங்கி கொண்டு அவரிடம் ஜீவ பிரம்ம அபேத விஷயமாக மந்திரோபதேசம் பெற்றுக்கொண்டு அதையே சிந்தனை பண்ணி கொண்டிருந்து அப்புறம் சிந்தனையும் நின்று லட்சியத்தோடையே ஐக்கியமாகிவிடும் பெரிய அனுபவத்தை அடைய வேண்டியது என்று வைத்திருக்கிறார். சில பேர் கேள்வி கேட்கிறார்கள், ஜீவ பிரம்ம அபேதத்தை சொல்லும் மகா வாக்கிய உபதேசம் சந்நியாசிக்கே ஆனது என்று ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதில் சாமவேத மகா வாக்கியமே நடுத்தர வயசு பிரம்மச்சாரியான ஸ்வேதகேதுவுக்கு அவனுடைய தகப்பனார் உபதேசித்ததாகத்தானே வருகிறது என்று. வேதத்தின் ஒவ்வொரு சாகையிலும் ஒரு உபனிஷத்தும் அதில் மகா வாக்கியம் என்ற ஜீவ பிரம்ம அபேத வாசகமும் உண்டு. ஆதியில் மொத்தம் ஆயிரத்துக்கு மேற்பட்ட சாகைகள் இருந்து இப்போது கழுதை தேய்ந்து, அப்படி சொன்னால் மரியாதையாக இல்லை, யானை தேய்ந்து என்று வைத்துக் கொள்ளலாம். கட்டெரும்பாக ஏழே சாகைகள்தான் ஏதோ முணுக்கு முணுக்கு என்று மங்கலாக பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றன. பிரதி சாகைக்கும் ஒரு மகா வாக்கியம் இருந்தாலும் முக்கியமாக ஒவ்வொரு வேதத்துக்கு ஒன்றாக நாலு மகா வாக்கியங்களை சந்நியாசத்தில் தீக்ஷோ உபதேசமாக கொடுக்கும் வழக்கம் இருக்கிறது. அப்படி ரிக்வேதத்தில் ஐத்ரேய உபனிஷத்தில் வருவது இன்னார் இன்னொருத்தருக்கு உபதேசம் பண்ணியது என்று இல்லாமல் மகிதாச ஐதரேயர் என்ற ரிஷி கொடுத்த அந்த உபனிஷத்தின் அநேக மந்திரங்களின் முடிவிலே வருகிறது. முடிவதற்கு முந்தின மந்திரத்தில் முடிகிற மந்திரத்தில் சொல்லியிருப்பதிலிருந்தும் இதற்கு முந்தின அத்தியாயத்தில் கர்ப்பத்திலிருந்த போதே பிரம்மஞானம் பெற்ற வாமதேவர் என்ற ரிஷியை சொல்லியிருப்பதிலிருந்தும் இந்த மகா வாக்கியம் அவருக்கு தானாகவே ஈஸ்வர அனுகிரகத்தில் ஸ்புரித்தது என்று ஊகம் பண்ணலாம்.
அதாவது ஒரு பிரம்மஞானிக்கு ஈஸ்வரனே உபதேசம் பண்ணியது என்று சொல்லலாம். அதனால் அதை ஒசந்த சத்பாத்திரமான நாலாவது ஆசிரமிக்கே, அதாவது சந்நியாசிக்கே உபதேசிக்க வேண்டும் என்று சொல்ல நியாயம் இருக்கிறது. யஜுர்வேத மகா வாக்கியம் பிருகதாரண்யக உபனிஷத் முதல் அத்தியாயத்தில் புருஷவித பிராமணம் என்பதில் வருகிறது. இங்கேயும் இந்த மகா வாக்கியத்தில் சொன்னபடி எந்த தேவர்களும் ரிஷிகளும் மனுஷர்களும் அனுபவத்தில் கண்டார்களோ அவர்கள் பிரம்மமாகவே ஆனார்கள் என்று சொல்லிவிட்டு வாமதேவரை மாத்திரம் பெயர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறது. ஆகையால் இந்த மகா வாக்கியத்தையும் ஈஸ்வரனே சூக்ஷ்ம குருவாகி ஞானியான வாமதேவருக்கு அந்தகரணத்துக்குள்ளே உபதேசித்தது என்று வைத்துக்கொண்டு சந்நியாசிகளே இதற்கு அதிகாரிகள் என்று சொல்ல இடமிருக்கிறது. அதர்வ வேத மகா வாக்கியம் மாண்டூக்கிய உபனிஷத்தில் வருகிறது. மோக்ஷ நாட்டம் உள்ள முமுக்ஷுக்கள் நிஜமாகவே மோட்சத்தில் சேருவதற்கு அந்த ஒரு உபனிஷத்தே போதும் என்று ராமர் ஹனுமாருக்கு உபதேசித்ததாக இன்னொரு உபனிஷத்தில் இருக்கிறது. அந்த உபனிஷத்துக்கு முக்திகோபனிஷத் என்று பெயர். அதனால் அதர்வத்தில் வரும் மகா வாக்கியமும் சந்நியாசிகளுக்கே உபதேசிக்கத்தக்கதென்று சொல்லலாம். சாமவேத மகா வாக்கியத்தை பற்றித்தான் கேள்வி. ஆக்ஷேபனைக்காரர்களும் அதை வைத்துத்தான் கேட்கிறார்கள். நான்கு முக்கியமான மகா வாக்கியங்களில் நேராக ஒரு குரு ஒரு சிஷ்யனுக்கு உபதேசிப்பதாக இருப்பது இது ஒன்றுதான். அதனால் இதற்கு விசேஷ கௌரவம் கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட சிஷ்யன் யார் என்றால் நல்ல வாலிப திசையில் இருக்கப்பட்ட ஒரு பிரம்மச்சாரி, சன்னியாசி இல்லை. அதை வைத்துத்தான் ஆக்ஷேபனை. ஒரு இருபத்தி நாலு வயசுக்கார பிரம்மச்சாரிக்கே ஒரிஜினலாக தரப்பட்ட உபதேசத்தை சன்னியாசிக்குத்தான் தரணும் என்றால் எப்படி என்று ஆக்ஷேபம். சின்ன வயசு கிழ வயசு என்கிறது பாயிண்ட் இல்லை. எது பாயிண்ட் என்றால் ஞான பக்குவம் வந்திருக்க வேண்டும். பொதுவாக அந்த பக்குவம் வாழ்க்கையில் நன்றாக அடிபட்டு கர்மயோகத்தை குறைவர நன்றாக பண்ணியவனுக்குத்தான் ஏற்படும். ஆதலால் ஆச்சாரியால் பொது விதியாக சொல்லும்போது சந்நியாச ஆசிரமம் கொடுக்கிற போதே மகா வாக்கிய உபதேசம் என்று வைத்தார். பொதுவாக இருக்கப்பட்ட அறிவு நிலையை வைத்து பதினாலோ பதினைந்தோ ஏதோ ஒரு வயசு வைத்து அதற்கு மேலே ஆனவன்தான் எஸ்எஸ்எல்சி பரீட்சைக்கு உட்காரலாம் என்று விதி பண்ணியிருக்கிறார்கள். ஏழு எட்டு வயசிலேயே பிஏ எம்ஏ காரர்களை விட மேதையோடு யாரோ சில ப்ராடிஜிகள் இருக்கிறார்கள் என்பதால் பொது விதி தப்பு என்கலாமா? ஒரு விதி இருந்தால் அதற்கு விலக்கும் உண்டு. Every rule has its exception என்று ஒப்புக்கொண்டு பரீட்சைக்கான வயசு ரூலிலிருந்து அதி புத்திசாலிக்கு எக்ஸம்ஷன் தருகிறார்கள் அல்லவா? இந்த மாதிரி பிரம்ம வித்தைக்கு சன்னியாசியே அதிகாரி என்ற ரூலுக்கு எக்ஸப்ஷன் எக்ஸம்ஷன் வருகிறவன்தான் அந்த சாமவேத பையன் ஸ்வேதகேது. முதலில் அப்பாவிடம் படித்துவிட்டு அப்புறம் பன்னிரண்டு வருஷம் வேறு குருமார்களிடம் படித்துவிட்டு படிப்பில் தனக்கு நிகரில்லை என்று கர்வப்படும் அளவுக்கு விஷயம் தெரிந்தவன். இப்படிப்பட்டவர்கள் கர்வபங்கம் அடையும் போதுதான் ஒரே அடியாக வினயம் வந்து பரிபூர்ண சரணாகத பாவம் வருவதும். ஒரு நல்ல அறிவாளி தன்னுடைய அறிவு அத்தனையும் பிரயோஜனமில்லை என்று கண்டுகொண்டு தோற்று போய் நிற்கிற போது அனுபவத்துக்கு உள்ள உயர்வை புரிந்து கொண்டு அதற்காக தன்னை அப்படியே அர்ப்பணித்துக் கொள்ளுகிற மாதிரி மற்ற எவராலும் பண்ண முடியாது. அந்த சாமவேத பையனுடைய கர்வத்தை அவனுடைய பிதாவே பங்கப்படுத்தி அவனை அந்த உசந்த மனோபாவத்துக்குத்தான் எழுப்பி அந்த நிலையில்தான் மகா வாக்கிய உபதேசம் பண்ணினார். ஆகையினால் அதை முன்னோடியாக காட்டி எல்லோருக்கும் அந்த உபதேசம் கொடுக்கலாம் என்பது சரியில்லை. ஆத்ம வித்யா அபியாசத்திற்கு பொது ரூல் பிரம்மசூத்திரத்தில் கொடுத்திருக்கும் ரூல் அது ஊர்த்வரேதஸ்களுக்கே உரியது என்பது. அவர்கள் யாரென்றால் சக்தியை துளி கூட இந்திரிய அனுபவத்தில் இறக்கி விரயம் பண்ணாமல் ஆத்ம அபிவிருத்திக்கு சாதகமாகவே ஏற்றிக்கொண்டு போகிறவர்கள். அந்த மாதிரி காமத்தை அழித்து விட்டவன் சந்நியாசியாகத்தான் ஆவான். பால்யத்திலேயே கூட ஒருவன் நெருப்பு மாதிரி சுத்தமாய் இருந்து கொண்டு அப்புறம் காமமே எழும்ப முடியாதபடி கொழுந்து விட்டு கொண்டிருந்தால் அவனுக்கு சந்நியாசமும் ஜீவ பிரம்ம அபேத வித்தையில் தீட்சையும் கொடுக்கலாம் தான். ஆச்சாரியாலே அப்படி எட்டே வயசில் சந்நியாசியானவர்தானே. அவருடைய மடங்களிலும் இப்படி பால்ய யௌவன பிரம்மச்சாரிகளுக்கு தீட்சை கொடுத்து சுவாமிகளாக வைக்கிற சம்பிரதாயத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரே. ஸ்ரீபலி என்ற ஊரில் அவரிடம் வெறும் ஜடம் மாதிரி ஒரு பிள்ளையாண்டானை தகப்பன்காரன் அழைத்து கொண்டு வந்து உன்மத்தத்தை தெளிவிக்கணும் என்று பிரார்த்தனை பண்ணினான். ஆச்சாரியாள் பார்வையிலோ அந்த உன்மத்தத்துக்குள்ளே புதைந்திருக்கும் ஞான பக்குவம் தெரிந்துவிட்டது. அந்த பிள்ளைக்கு சந்நியாசம் கொடுத்து தம்மோடையே வைத்து கொண்டார். அவருடைய நான்கு பிரதான சிஷ்யர்களில் ஒருத்தரான ஹஸ்தாமலகராக ஆனது அந்த பிள்ளைதான். அப்புறம் நம்முடைய சாமவேத பையனை விட வயசில் ரொம்ப சின்ன ஒரு ஏழு வயசு குழந்தை அவனை விடவும் மகா புத்தியோடு ஆச்சாரியாளிடமே எதிர்வாதம் பண்ணிற்று. இவன் மாதிரியே அதுவும் தோற்று போயிற்று. யாரானாலும் ஆச்சாரியாளிடம் எதிர்வாதம் பண்ணினால் தோற்று போகாமல் என்ன செய்வது? தோற்று போச்சோ இல்லையோ, நான் சொன்னாற் போல ஒரே வினயம் சரணாகத புத்தி வந்து அப்படியே ஆச்சாரியாள் சரணங்களில் அந்த குழந்தை விழுந்து விட்டது. ஆச்சாரியாளும் பரம சந்தோஷமடைந்து அதற்கு சந்நியாசம் தந்து சர்வஜாத்மா என்ற பேரும் கொடுத்தார். எல்லாருக்காகவும் சட்டம் போட்ட ஆச்சாரியாள் சட்டத்துக்கு மேற்பட்ட அபூர்வ பிறவிகள் விஷயத்தில் அதை தளர்த்தவும் தயங்கவில்லை என்பதற்காக சொல்கிறேன். சாமவேத பையன் இருபத்தி நாலு வயசில் நல்ல யௌவனத்தோடு இருந்தாலும் மகா வாக்கிய உபதேசத்துக்குரிய பக்குவத்தை பெற்றிருந்ததாலேயே அப்பா ரிஷி அவனுக்கு உபதேசம் தந்தார்.
எக்ஸப்ஷனலாக இருக்கிற சிலரை காட்டி ரூலை எடுக்கச் சொல்வது சரியில்லை. விதுரர் பிறந்த வழியை சாஸ்திரோக்தமாக பார்த்தால் ஞானத்துக்கு அவர் தகுதி பெற்றவர் இல்லை. ஆனாலும் ஞானியாய் இருந்தார். தர்மவியாதர் கசாப்பு கடையே வைத்திருந்தார். ஆனாலும் ஞானம் பெற்றிருந்தார். சூத்திர பாஷ்யத்தில் இவர்களுடைய எக்ஸாம்பிளை ஆச்சாரியாலே எடுத்துக்காட்டி அது அவர்களுடைய பூர்வ சம்ஸ்கார விசேஷத்தால் ஏற்பட்டது என்கிறார். விட்டக்குறை தொட்டக்குறை என்பது ஜன்மாந்திரத்தில் பெருமளவு பக்குவம் பெற்று ஏதோ கொஞ்சம் தோஷமான கர்மாவும் பண்ணி அதனால் மறுஜன்மா ஏற்படும் போது விட்ட பக்குவ ஸ்திதி வந்து பிடித்து கொண்டு சீக்கிரம் அட்வான்ஸ்டான அத்தியாத்ம நிலையில் சேர்த்துவிடும். அப்பேற்பட்ட சம்ஸ்கார பலம் அபூர்வமாக சில பேருக்கே இருக்கும். அவர்களை அளவுகோலாக வைத்து பொது சட்டம் பண்ண முடியாது. ரொம்பவும் இரண்டுங்கெட்டான் சம்ஸ்காரமே பெற்றவர்களான ஜெனரல் ரன்னுக்கு கர்ம யோகம்தான் பொது சட்டம். அதை ஒழுங்காக பண்ணவே அவர்கள் சிரமந்தான் படுவார்கள். அப்படி இருக்கும்போது குருவி தலையில் பனங்காய் என்று அவர்களிடம் அசாத்திய இந்திரிய நிகிரகம் மனோ நிகிரகம் தேவைப்படும் ஞான யோகத்தை கொடுத்தால் என்ன பிரயோஜனம்? அதனால் தான் சகல கர்ம கடமைகளையும் உதறிவிட்டு ஞான விசாரத்திற்கு என்று தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய நாலாவது ஆசிரமக்காரனுக்கு மாத்திரம் அத்வைத சாதனையில் மூன்றாவதும் கடைசியுமான ஸ்டேஜை வைத்தது. வெளியில் நடக்கும் வீட்டு காரியம், வயிற்றுப்பாட்டுக்கான காரியம் முதலானவற்றின் பாரத்தை தள்ளிவிட்டு உறவு பாசம், பணம், பதவி பாசம் முதலானவைகளை உதறிவிட்டு சந்நியாசியாக ஆத்ம விசாரமே ஹோல் டைம் காரியம் என்று உட்கார்ந்தால்தான் கொஞ்சம் கொஞ்சமாக மனசின் உள்காரியமான எண்ணங்களையும் தள்ள முடியும். உள்ளே ஏற்கனவே பிடித்திருக்கும் பாச பாசியையும் உதற முடியும். ஒரு ஸ்டேஜ் வரை சத்கர்மா, ஸ்வதர்மம், கடமை, காரியம் என்பதை செய்வதேதான் பழைய தப்பு கர்ம அழுக்கை தேய்த்து கழுவ அவசியமாய் இருக்கிறதென்றாலும் அப்புறம் அதுவும் ஒரு அழுக்காகி மனசை எண்ணம் நின்று போன சாந்தத்தில் கரைய விடாமல் பிடித்து கொள்ளும். பிசுக்கு மாதிரி அழுக்கு போவதற்காக புளி மண்ணு போட்டு பாத்திரத்தை தேய்க்கிறோம் என்பதால் அந்த புளியையும் மண்ணையும் அப்படியே அதில் ஈஷி வைத்து விடுவதில்லை அல்லவா? அதுகளையும் தானே அப்புறம் அலம்பி கொட்டி விடுகிறோம். அப்போதுதான் பாத்திரம் பளிச்சென்று சுத்தமாக ஆகிறது. அப்படி கர்மா எல்லாம் ஜாடாக போனால்தான் அந்தகரணம் சுத்தமாவது, பளிச்சென்று ஆவது. இதற்கு வெளிக்காரியத்திலிருந்து முதலில் விடுபட வேண்டும். அதுதான் சந்நியாசம். சந்நியாசியான பிறகு உள்காரியத்தையும் நிறுத்தி முக்தனாக வேண்டும். காரியம் என்பதால் ஏற்படும் அசாந்திகள் எதுவும் இல்லாமல் பரமசாந்தமான ஒரு ஆனந்த சாகரத்தில் அப்படியே கரைந்து போய் பிரம்மமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். மாறாத சாந்த நிலை அது. நிரந்தரமான சாந்தி. சதா தத்தளித்து கொண்டிருக்கும் நமக்கும் அப்படிப்பட்ட நிலை கிடைக்க முடியுமென்றால் அதை அடைய நாம் மேக்சிமம் பிரயாசை பண்ணுவது கடமை அல்லவா? இல்லாவிட்டால் நாம் இந்த லோக வாழ்க்கையில் என்ன படித்திருந்தாலும், என்ன பதவியில் இருந்தாலும், எந்த துறையில் கொடிகட்டி பறந்தாலும் அசடு என்றுதான் ஆகும்.